Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 27-12-2024 மார்கழி மாதம் 12ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மாலை மணி 2:36 சந்திராசனத்துக்கு உள்ளே வருகிறீர்கள். பதட்டமில்லாமல் இருந்தால் ஏற்றத்தை பெறுவீர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் அனுகூலத்தை தரும். செல்வாக்கு கூடக்கூடிய நாளாக காணப்படும். தேவையில்லாத பதட்டத்தை, தேவையில்லாத யோசனையை உங்களால் இதை முடியாது அதை முடியாது, இவர்களை நம்ப வேண்டும் அவர்களை நம்ப வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து வரக்கூடிய மேஷம் பெரும் வெற்றியும் பெரிய சந்தோஷத்தை பெறுவார்கள். எண்ணத்தை உதறுங்கள், வெற்றி பெறுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். முதலீடுகள் அனுகூலம், பணவரவு ஏற்றம், எடுத்த காரியத்தில் ஜெயம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. உத்தியோகத்தில் பல சீரும் சிறப்புமாக அனுகூலங்கள் காணப்படும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் அதீத கவனமாக இருக்கக்கூடிய நாள். அது உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இதுதான் நீதி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். எடுத்த காரியத்தில் மாலையிலிருந்து படிப்படியாக வெற்றி, பணவரவில் உத்தமம். எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் குறையும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. உறவு முறையில் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொள்வது நன்மை தரும். வெளியிடத்தில் அனுகூலம். குடும்பத்தில் நீங்கள் தான் விட்டு கொடுத்து போவது மிக மிக முக்கியம் என்பதை மிதுன ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தரும். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடி ஆக்கக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகளுடன் கூட திடீரென்று கோபதாபப்படுவீர்கள். எதற்காக படுகிறீர்கள் என்றது யாருக்கும் தெரியாது. நல்ல உறவு முறையிலையோ நல்ல நட்பிலேயோ கீறல் விழக்கூடிய அமைப்பு. அந்த கீறலை உடைந்த கண்ணாடியாக மாறாமல் புத்திசாலித்தனமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. இரத்த பந்த உறவுகள் மிக கவனம். வெளியிடம் தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் பதவி உயர்வு ஏற்படும். கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனை ஒன்று சுமூகமாக மீறும். குடும்பத்தில் பெற்றோர், பெரியோர், தாத்தா பாட்டி போன்ற உறவுகளில் உங்களிடத்தில் புது பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உறவு முறையில் துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் அதீத கவனமாக இருப்பது கன்னி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் அனுகூலம். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, படிப்பு அபிவிருத்தி என்று டக்கு டக்கென்று ஏற்றம் பெறுவது நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். யோக பலனை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது எதிர்பார்க்காத நல்ல விஷயம். பிள்ளைகளுடன் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. சுபவிரய பிராப்தம். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை மன நிம்மதியை ஏற்படுத்தும். துணை அல்லது துணைவியார் ரொம்ப அழகாக உங்களை பார்த்து கொள்வதும் உங்களுக்காக அவர்கள் தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பதும் மன நெகிழ்ச்சியை ஏற்படும். மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுகள் மனதில் நிம்மதியும் சந்தோஷத்தை தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயம் ஏற்றம் பெறக்கூடிய நாள். பண விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை ஒன்று மாறும். முதலீடுகள் கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்றத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். உறவு முறையில் தேவையற்ற விஷயங்கள் சிறிது விட்டு கொடுத்து போகிறது நன்மை ஏற்படுத்தி தரும். மதியத்திலிருந்து தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் டக்கு டக்கென்று அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். தொலைதூர பயணங்கள் சிலருக்கு வேலையெல்லாம் ஏற கட்டிவிட்டு வாங்கடா குடும்பத்துடன் வெளியில் போயிட்டு வருவோம் என்று மனம் குதூகலிக்கக்கூடிய அமைப்புக்கு செல்லும். அதில் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மதியம் 2:35 வரை சந்திராஷ்டம் உட்படுகிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். சிறிய கோபதாபம் கூட தேவையில்லாத பதட்டத்தை தரும். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். பசுமாடுக்கு உணவளிக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.